மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
tamil பொது வேட்பாளரால் தென்னிலங்கைக்கு பெரும் அழுத்தம்.
tamil பொது வேட்பாளரால் தென்னிலங்கையின் பிரதான வேட்பாளர்களுக்கு கடும் அழுத்தம் ஏற்பட்டுள்ளது. இதனால் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகளுக்கு அழைக்கிறார்கள். நாம் அவர்களுடன் பேசுவோம் என தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி தெரிவித்துள்ளார். வவுனியா 3 முறிப்பு பகுதியில் உள்ள விருந்தினர் விடுதியொன்றில் சனிக்கிழமை இடம்பெற்ற தமிழீழ விடுதலை இயக்கத்தின் மத்திய குழு கூட்டத்தின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரையும் அதே நேரம் வரும் பேச்சுவார்த்தைகளையும் எவ்வாறு கையாள்வது என்பது பற்றியதான அனுமதியையும் ஆலோசனைகளையும் மத்திய குழு வழங்கியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் பொது வேட்பாளரை நாம் கைவிடுவதற்கான சாத்தியமில்லை என்றும், ஆனால் அழைக்கப்படுகின்ற பேச்சுவார்த்தைகளில் tamil மக்கள் எதற்காக பொது வேட்பாளரை நிறுத்தினார்களோ அல்லது எந்த விடயங்கள் நிறைவேற்ற வேண்டும் என பொது வேட்பாளரை நிறுத்தினோமோ அந்த கோரிக்கைகள் அனைத்தையும் பிரதான வேட்பாளரிடம் சமர்ப்பிக்க வேண்டியது எமது கடமை. அந்த விடயத்தை எப்படி கையாள வேண்டும் என முடிவெடுத்துள்ளோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பொது வேட்பாளர் இல்லாத நிலையில் நடத்தப்படுகின்ற பேச்சுவார்த்தைகள் என்பது வலிந்து சென்று அவர்களிடம் கையேந்துவது போன்ற ஒரு நிலைமையை ஏற்படுத்தும். பொது வேட்பாளரை களமிறக்கிய பின்னர் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அழுத்தம் முக்கியமானது. தெற்கில் இருக்கக்கூடிய வாக்குகள் சமமாக பிரிந்து செல்கின்ற போது பொது வேட்பாளருக்கு tamil மக்கள் அதிகபட்ச வாக்குகளை வழங்கினால் தங்களுக்கு இரண்டாவது கணக்கீட்டில் கூட வெற்றியில்லாத நிலை வரலாம் என அவர்கள் உணர்கின்றார்கள். ஆகவே பொது வேட்பாளரை களமிறக்கிய பின் உறுதியான நிலைமை இருக்கிறது, அது வெற்றியளித்துள்ளது. இதற்கு பின்னர் அவர்களுடைய அழைப்புகள் தொடர் தேர்ச்சியாக வருகிறது. இதில் பலமான நிலையில் இருந்து எமது கோரிக்கைகளை முன்வைக்க முடியும் என்பது எங்களது நிலைப்பாடு எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்வைக்கும் கோரிக்கைகளை எவ்வளவு தூரம் அவர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள் என்பதை பொறுத்துத்தான் இரண்டாவது விருப்பு வாக்கு தொடர்பில் தீர்மானிக்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை இதில் பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், கோவிந்தன் கருணாகரன், பேச்சாளர் சுரேன் குருசாமி உள்ளிட்ட மத்திய குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டுள்ளனர்.
புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி ரணிலுக்கு ஆதரவு வழங்க தீர்மானம்.
புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியின் ஊடக சந்திப்பு இன்று வவுனியாவில் இடம்பெற்றது.
5 கோரிக்கைகளை முன்வைத்து தற்போதைய ஜனாதிபதியும் ஜனாதிபதி வேட்பாளருமான ranil wickremesinghe அவர்களை சந்தித்ததாக இதன்போது கருத்து தெரிவித்த அக்கட்சியின் தலைவர் இன்பராசா தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய போராளிகள்ல பாதுகாப்பு. அப்ப இது ரெண்டும் முக்கியமாக தேவை. இதை என்னால் நிறைவேற்றி தர முடியும். ஆனா நாங்க 3000 பேர் விவரம் கொடுத்திருக்கோம் ஏற்கனவே. முதல் கட்டமாக ranil wickremesinghe அவர்கள் வந்தால் எங்களுக்கு 3000 பேருக்கான வடகிழக்குல மாதிரி பண்ணைகள், அதுக்குரிய பொருளாதாரம், விவசாயம், கடல் வளம், கடல் தொழில், கால்நடை சகலதும் செய்தாருன்னு சொல்லி அதுக்குரிய ப்ரப்போசலும் கொடுத்துங்க ஏற்றுக்கொண்டிருக்கிறேன்.
தமது கோரிக்கைகளை ஆழ் மனத்துடன் ஏற்றுக்கொண்ட ஜனாதிபதி அவர்கள் நிச்சயமாக தமது கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக தெரிவித்ததன் பிரகாரம் தாம் ஜனாதிபதி ranil wickremesinghe அவர்களை ஆதரிப்பதற்கு முடிவெடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் கோரிக்கைகளாக வடக்கு கிழக்கில் உள்ள முன்னாள் போராளிகளுக்கு பாதுகாப்பு வேண்டும் எனவும், வீணாக போராளிகளை அழைத்து விசாரணைகள் என்ற ரீதியில் கைதுகள் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும், வடக்கு கிழக்கில் உள்ள முன்னாள் போராளிகளுக்கு தங்கள் ஊடாக உதவி திட்டங்கள் மற்றும் பொருளாதார ரீதியான செயல் திட்டங்களை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கைகள் உட்பட 5 கோரிக்கைகளை முன்வைத்தனர் எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை கடந்த காலங்களில் ranil wickremesinghe ஒரு தந்திரவாதி என தெரிந்து கொண்டுதான் அவருடன் பேச்சுவார்த்தைக்கு அண்டன் பாலசிங்கம் அவர்கள் சென்றிருந்தார். எனவே தாமும் அந்த ரீதியிலேயே அவருக்கு ஆதரவை கொடுப்பதற்கு முன் வந்துள்ளதாகவும், எனவே tamil மக்கள் சிலிண்டர் சின்னத்திற்கு மாத்திரம் புள்ளடியிட்டு ranil wickremesinghe அவர்களை வெற்றியடைய வைக்குமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
முதுகெலும்பில்லாத தமிழரசு கட்சி சிவாஜிலிங்கம் விமர்சனம்.
தமிழரசு கட்சி முதுகெலும்பில்லாதது என சிவாஜிலிங்கம் விமர்சனம் வெளியிட்டுள்ளார். யாழில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் தமிழரசு கட்சியா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகிறது என கேள்வி எழுப்பியதோடு, இவர்கள் கை காட்டும் ஆட்களுக்கு tamil மக்கள் முதலில் வாக்களிக்கின்றார்களா என்று பார்ப்போம் எனவும் தெரிவித்துள்ளார். அதேவேளை முதுகெலும்பில்லாத தமிழரசு கட்சி சுயநிர்ணய உரிமை என்றால் என்ன என்ற சவாலுக்கு வரட்டும் பார்ப்போம் எனவும் சவால் விடுத்துள்ளார். மேலும் மக்கள் வாக்கெடுப்பு இல்லாமல் சுயநிர்ணய உரிமையை அடைய முடியும் என கூறினால் நாங்கள் அரசியலை விட்டு போகின்றோம், ஆடைகள் இன்றியும் போகின்றோம் என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் சஜித்துக்கு மருத்துவர் அர்ச்சுனா ஆதரவு.
இலங்கையில் 9வது ஜனாதிபதி தேர்தல் வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ளது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் 36 வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ளனர். இந்நிலையில் வேட்பாளர்கள் தற்போது மக்களை ஈர்க்கும் வகையில் தங்கள் தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றனர்.
அந்த வகையில் இன்றைய தினம் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவின் திருகோணமலை கந்தளாய் பிரச்சார கூட்டத்தில் மருத்துவர் அர்ஜுனா கலந்து கொண்டுள்ளார். அதேவேளை முன்னதாக சஜித் கட்சியின் பிரச்சாரத்திற்கு பொறுப்பான பெண்ணிடம் மருத்துவர் அர்ஜுனா பேசிய தகவல்கள் வெளியாகியிருந்தது. அதோடு இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் சஜித்திற்கு மருத்துவர் அர்ஜுனா ஆதரவு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது அதனை ஊர்ஜிதப்படுத்தும் வகையில் மருத்துவர் அர்ஜுனா சஜித்தின் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டுள்ளார்.
மன்னார் வைத்தியசாலையில் அண்மையில் உயிரிழந்த இளம் தாய் சிந்துஜாவின் கணவர் தவறான முடிவெடுத்து மரணம்.
மன்னார் வைத்தியசாலையில் அண்மையில் உயிரிழந்த இளம் தாய் சிந்துஜாவின் கணவர் எஸ் சுதன் அவரது சொந்த ஊரான வவுனியா பனிக்கர் புளியங்குளத்தில் நேற்றிரவு தவறான முடிவெடுத்து மரணமடைந்துள்ளார். மன்னார் வைத்தியசாலையில் அண்மையில் இளம் தாயொருவர் குழந்தை பெற்ற நிலையில் சில நாட்களின் பின்னர் அதிக இரத்தப்போக்கால் மீண்டும் மன்னார் வைத்தியசாலைக்கு சென்றபோது அங்கு வைத்தியசாலை ஊழியர்களால் கவனிக்கப்படாத நிலையில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டு பெரும் சர்ச்சை ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் அவருடைய கணவர் தனது சொந்த ஊரான வவுனியா பனிக்கர் புளியங்குளத்தில் வசித்து வந்திருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் இரவு தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்டுள்ள நிலையில் வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சுற்றுலா விசாவில் கனடா சென்றுவிட்டு கிளிநொச்சி திரும்பியவர் காணாமல் போயுள்ளதாக போலீசில் முறைப்பாடு.
சுற்றுலா விசாவில் கனடா சென்றுவிட்டு வீடு திரும்பியவர் சில வாரங்களின் பின்னர் கடந்த 8ஆம் மாதம் 23ஆம் தேதி கடத்தப்பட்டு விட்டதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவத்தில் திருநகர் தெற்கு கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த 38 வயதுடைய பேரம்பலம் சுரேஷ்குமார் என்பவரே இவ்வாறு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் திருமணம் செய்த நிலையில் மனைவியை பிரிந்து தனியாக வசித்து வருவதாகவும் அவர் காணாமல் போன தினத்துக்கு முதல் நாள் அவரது நண்பர் அவரை தனது வாகனத்தில் ஏற்றிச் சென்று அவரது வீட்டில் விட்டதாக தெரிவிக்கின்றார். அதே சமயம் அவரது வீட்டில் சிசிடிவி கேமராவின் தேக்கவியல் சாதனமும் காணாமல் போயுள்ளதுடன் அவரது தலைக்கவசம் உடைந்திருந்ததும் வீட்டின் கதவு உடைக்கப்பட்டிருந்ததும் அவரது வீட்டில் இருந்த வேறு எந்த பொருட்களும் காணாமல் போனதாக தெரியவில்லை என அவரது நண்பர் குறிப்பிடுகின்றார். இந்நிலையில் இது குறித்து அவரது நண்பர் நேற்று முன்தினம் அன்று கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றையும் பதிவு செய்துள்ளார். இந்த நிலையில் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
ஊடகவியலாளர் கேள்விக்கு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் நையப்புடைப்பு.
அதிமுக மற்றும் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணியா, நடப்பதை பற்றி பேசுங்கள் என ஊடகவியலாளர் கேள்விக்கு நகைப்புடன் பதிலளித்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான். சீமான் விஜயின் தமிழக வெற்றி கழக கட்சி மற்றும் கூட்டணி குறித்த கேள்விகளுக்கு பதிலளித்த விதம் கூட்டணிக்கான சம்மதத்தை தெரிவிக்கும் தொனியில் இருந்ததாக அரசியல் பிரமுகர்கள் கூறி வந்தனர். சீமானும் ஒரு பேட்டியில் அண்ணனின் வழியில் தான் தம்பி வர வேண்டும் எனவும் கூறியிருந்தார். அது மட்டுமன்றி சீமானின் அதிமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருவதாகவும் அக்கட்சியுடன் கூட்டணி அமைக்க உள்ளதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் தான் திருச்சி மாவட்டத்தில் வைத்து செய்தியாளர்களை சீமான் சந்தித்திருக்கின்றார். அதிமுக, தமிழக வெற்றி கழகம் மற்றும் நாம் தமிழர் கட்சி ஆகிய மூன்று கட்சிகளும் வரும் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் கூட்டணி வைக்கப் போவதாக சொல்கிறார்கள். அது உண்மையா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு சீமான் சிரித்து கொண்டே பதில் அளித்தார். கூட்டணிக்கா, அதுக்கு வாய்ப்பே இல்லை என அடித்து கூறிய சீமான், தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் அந்த கட்சியுடன் இந்த கூட்டணி வைக்குமா, இந்த கட்சியுடன் அந்த கட்சி கூட்டணி வைக்குமா என பலரும் பேசத்தான் செய்வார்கள். ஆனால் அவற்றில் ஏதேனும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதா எனவும் கேள்வி எழுப்பினார். 2025ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் யார் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறார்கள் என்பதெல்லாம் தெரிய வரும் எனவும் சீமான் விளக்கம் அளித்துள்ளார்.
மனிதனின் அலட்சியம் மற்றும் பேராசைக்கு எதிராக இயற்கை தந்த பரிசு.
மனிதனின் அலட்சியம் மற்றும் பேராசைக்கு எதிராக இயற்கை எதிர்வினையாற்றும் என்பதற்கான உதாரணம்தான் நிலச்சரிவு சம்பவம். இதற்கான அறிகுறிகள் நீண்ட நாட்களாகவே தென்பட்டது. ஆனால் மாநிலத்தை பொருளாதார வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்காக அதனை நாம் புறக்கணித்தோம். 2012ஆம் ஆண்டு, 2019ஆம் ஆண்டுகளில் ஏற்பட்ட இயற்கை பேரிடர், கோவிட் பெருந்தொற்று, நிலச்சரிவு ஆகியன நாம் செல்லும் பாதையில் உள்ள தவறுகளை சுட்டிக்காட்டுகின்றன. நமது வழிகளில் உள்ள தவறுகளை சரி செய்து உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
ஜெர்மனியில் கத்திக்குத்து தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ளது ISIS அமைப்பு.
ஜெர்மனியில் கொண்டாட்டத்தின் போது இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலுக்கு ISIS அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. இது குறித்து அந்த அமைப்பின் அமக் செய்தி இணையதளத்தில் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
பாலஸ்தீனம் உட்பட உலகெங்கிலும் உள்ள ஒடுக்கப்பட்ட முஸ்லிம் சமூகத்திற்காக ஆதரவாக பழிவாங்கும் நோக்கில் கிறிஸ்தவர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தாக்குதலில் ஈடுபட்ட 15 வயது இளைஞர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மற்றொருவர் கத்திக்குத்து தாக்குதல் நடத்தியதாக கூறி போலீசில் சரணடைந்துள்ளார். ஜெர்மனியின் மேற்கு நகரமான சொலிங்கனில் வெள்ளிக்கிழமை நடந்த கத்திக்குத்து தாக்குதலில் 3 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 8 பேர் படுகாயமடைந்திருந்தனர். குறித்த பகுதியில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியின் போது சந்தேக நபர் தாக்குதலில் நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தாக்குதலில் 56 மற்றும் 67 வயதுடைய 2 ஆண்கள் மற்றும் 56 வயதான பெண் ஆகியோர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்நிலையிலேயே கத்திக்குத்து தாக்குதலுக்கு ISIS அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. எவ்வாறாயினும் தாக்குதல் நடத்தியவருடன் எந்த அளவிற்கு அமைப்புடன் நெருங்கிய உறவு இருந்தது என்பது தெளிவாக தெரியவில்லை. தொழில்துறை நகரமான சோலிங்கன் நிறுவப்பட்டு 650 ஆண்டுகள் நிறைவடைந்ததை கொண்டாடும் வகையில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியின் போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கனடாவில் தமிழர் திருவிழா இடைநிறுத்தம், தென்னிந்திய பாடகர் மீது முட்டை வீச்சு.
கனடா தமிழர் பேரவையால் ஒழுங்கு செய்யப்பட்ட தமிழர் திருவிழா சில பொதுமக்களின் எதிர்ப்பால் இடைநிறுத்தப்பட்டது. கனடா தமிழர் பேரவையின் தமிழர் திருவிழாவிற்கு கண்டனம் தெரிவித்து நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை 3 மணி தொடக்கம் எதிர்ப்பாளர்களால் முற்றுகை போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
சிங்களத்துக்கு துணை போகின்ற சிடிசி கும்பல் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அது மாத்திரமன்றி சிங்களத்தை இன அழிப்பு என்பதை அவர்களுடைய வேலை திட்டத்திலையும் அறிக்கை வாயிலாகவும் வெளிப்படுத்த வேண்டும். அது மாத்திரமன்றி இனிவரும் காலங்களிலே எவரும் சிங்களத்துக்கு துணை போகின்ற வேலை திட்டங்களை முன்னெடுத்தால் அவர்களுக்கு அவர்களுடைய நிறுவனங்களுக்கு எதிராகவும் இப்படியான போராட்டங்களை முன்னெடுப்போம். அது ஆலயங்களாக இருக்கலாம், தேவாலயங்களாக இருக்கலாம், எங்கும் சிங்களத்தோடு சேர்ந்து இவர்கள் அனுசரணையாக செயற்பட்டால் அவர்களுக்கு எதிராகவும் இந்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுப்போம். எல்லோருக்குமான இறுதி எச்சரிக்கையாக கூறுகின்றோம்.
கடந்த 10 வருடங்களாக குறித்த திருவிழா கனடாவில் இடம்பெற்று வந்த நிலையில் இவ்வருடம் டொரண்டோ நகரில் நடந்த தமிழர் திருவிழாவில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. நிகழ்வில் தென்னிந்திய பாடகர் ஸ்ரீனிவாஸ் மீது சில பொருட்கள் வீசப்பட்டுள்ளன. கனடாவில் நடத்தப்படும் தமிழர் திருவிழா நிகழ்ச்சி ஏற்பாட்டு அமைப்பான கனேடிய தமிழ் காங்கிரசுக்கும் புரிதொரு அமைப்புக்கும் இடையிலான முரண்பாடே இந்த குழப்பத்தின் காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது.
நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் இலங்கை அரசாங்கத்துடன் நெருக்கமான தொடர்பை பேணுவதாக குற்றம் சாட்டிய எதிர்ப்பாளர்கள் புலிக்கொடிகளையும் ஏந்தியபடி நிகழ்விடத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தனர். இசை நிகழ்ச்சி நடந்தபோது மேடையில் பாடிக்கொண்டிருந்த தென்னிந்திய பிரபல திரைப்பட பாடகர் ஸ்ரீனிவாஸ் மீது சில பொருட்கள் வீசப்பட்டது. இதையடுத்து இசை நிகழ்ச்சி இடைநடுவில் நிறுத்தப்பட்டது. கனேடிய tamil பேரவை ஏற்பாடு செய்துள்ள திருவிழாவை புறக்கணிமாறு கனடிய தமிழர் கூட்டு உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் மக்களிடம் கோரிக்கை விடுத்திருந்தது. கனடிய தமிழர் பேரவையின் அண்மைய நடவடிக்கைகள் கனடிய tamil சமூகத்தின் நலன்களையும் கவலைகளையும் போதுமான அளவில் பிரதிநிதித்துவப்படுத்த தவறிய நிலையில் இந்த முடிவு எமது கூட்டு அதிருப்தியை பிரதிபலிக்கிறது என தெரிவித்துள்ளனர். இனி வருவது கிவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.